வீட்டினுள் நுழையும் போது மற்றும் வெளியேறும் போது ஓதும் அழகிய துஆ. வீட்டினுள் நுழையும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மஹ்லசி வ கைரல் மக்ரசி. பிஸ்மில்லாஹி வலஜினா வ பிஸ்மில்லாஹி ஹரஜனா வலல்லாஹி ரப்பனா தவக்கல்னா.
பொருள்: அல்லாஹுவே, இந்த வீட்டில் நுழைவதன் நன்மையையும் புறப்படுவதன் நன்மையையும் கேட்கிறேன். அல்லாஹுவின் பெயரால் நுழைந்தோம். அல்லாஹுவின் பெயரால் புறப்படுவோம். எங்கள் இரட்சகனாகிய அல்லாஹுவின் மீதே முழு நம்பிக்கையும் கொண்டிருக்கிறோம். வீட்டிலிருந்து வெளியேறும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
பொருள்: அல்லாஹுவின் பெயரால் அல்லாஹுவில் முழு நம்பிக்கை வைக்கிறேன். அல்லாஹுவின் உதவி இல்லாமல் பாவங்களிலிருந்து விலகவோ நல்லறங்கள் புரியவோ முடியாது. பால் குடிக்கும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஜித்னா மின்ஹு.
பொருள்: அல்லாஹுவே, இதில் பரக்கத் அபிவிருத்தி செய்வாயாக. மேலும் இதை அதிகப்படுத்தித் தருவாயாக. கழிவறையிலிருந்து நுழையும் போது மற்றும் வெளியேறும் போது ஓதும் துஆக்கள். கழிவறையில் நுழையும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுப்ஸி வல் ஹபாயிசி.
பொருள்: அல்லாஹுவே, ஆண் பெண் ஷைத்தான்களை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கழிவறையிலிருந்து வெளியேறும் போது ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். குஃப்ரானக்க அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னியல் அதா வ அபானி.
பொருள்: அல்லாஹுவே, நான் உன்னிடம் மன்னிப்பு தேடுகிறேன். என்னிடமிருந்து சிரமத்தை நீக்கி எனக்கு நிம்மதியை அளித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
ஜஸக்கல்லாஹ் ஹைர். Like, share, subscribe.